வணக்கம், இது உங்கள் Political Park. இன்னைக்கு வைகோ என்னடா இவன் டெய்லி வைகோ பத்தியே பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஐயா வைகோவை பத்தி பேசுறதுக்கு அவர் டெய்லி ஒரு கண்டென்ட் எனக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்காக ஐயா வைகோ அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் வைகோ ஐயாவை பத்தி நான் பேசணும்னா இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அது வந்து எல்லா நாளிதழ்லையும் வந்திருக்கு. அந்த விஷயத்தை பத்தி தான் பேசலாம்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் ஒரு பத்து நாளைக்கு நடைபயணம் போறாரு. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரலும் நடைபயணம் போறாரு. எதுக்குன்னு கேட்பீங்க. எதுக்குன்னு கேட்குறவங்களுக்கு இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ், ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாரு. ஆஹ், யாரை எதிர்த்து நடத்தினாருன்னா ஆஹ், தமிழக அரசை எதிர்த்து தான் நடத்தினாரு. அது தமிழக அரசை எதிர்த்து ந- யாருக்கிட்ட நடத்துறாருன்னு பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் ஐயா அவர்களை எதிர்த்து தான் அந்த மாநாடு நடத்தினாரு. ஆனால் அந்த கட்சிக்குள்ளேயே இருந்தார். அந்த தான் இருக்கிற கட்சியில இருந்துக்கிட்டே அந்த கட்சி எதிர்க்கிற பக்குவம் எனக்கு தாண்டா இருக்குதுன்னு வடிவேல் சொன்ன மாதிரி இவர் அந்த கட்சியில் இருந்துக்கிட்டே அந்த கட்சியோட மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. ஆஹ் சரி, ஓகே, அது இருக்கட்டும். இப்போ அதே மாதிரி தான் ஐயா இப்போ என்ன பண்றாருன்னா, வைகோ ஐயா இப்போ மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிக்கிறதுக்கு ஒரு மா ஒரு நடைபயணம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது வந்து ஜனவரி ரெண்டாம் தேதியிலிருந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரலும் இந்த நடைபயணம் இருக்கும். ஆஹ் அது எங்கிருந்து ஆரம்பிக்கிறாருன்னு சொல்லிடுறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி உழவர் சந்தையில் இந்த மா நடைபயணத்தினுடைய ஓப்பனிங், ஓப்பனிங்னா தொடக்கம் ஆஹ் ஆரம்பிக்கிறாரு. இதை ஆரம்பிச்சு வைக்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க. நம்ம தமிழக முதலமைச்சர் தான். தமிழக முதலமைச்சர் தான் அந்த மது அஹ், போதைப்பொருள் ஒழிப்புக்கு வந்து அஹ், கொடியசைத்து அஹ், ஐயா அவர்களை நடந்து சென்று வா அப்படின்னு சொல்லிட்டு கொடியசைச்சு தொடங்கி வைக்க போறாரு. அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா பத்து நாளா அஹ், திருச்சியிலிருந்து மதுரை வரலும் பத்து நாள் நடக்க போறாரு. அஹ், எந்த வழியா? மணப்பாறை, திண்டுக்கல், அந்த வழியா மதுரை போய் பன்னெண்டாம் தேதி சேர்றாரு. பன்னெண்டாம் தேதி அங்கே போய் சேர்ந்த உடனே ஆஹ், என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு தலைவர்கள், அதாவது வந்து தமிழகம் மதிக்கக்கூடிய மூன்று தலைவர்களை வந்து கூப்பிட போறாரு. ஆஹ், அப்புறம் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த மூன்று தலைவர்கள் யாரு அப்படிங்கிறது பின்னாடி சொல்றேன். ஆஹ், ஏன்னா அவங்கள தான் கூப்பிட போறாரு, வேற யாரை கூப்பிடுவாரு? ஆஹ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா இவர் நடைப்பயணம் போறதுக்கான காரணம் வந்து மது போதைப் பொருட்கள் ஒழிப்புக்காக போறாரு. யாரை எதிர்த்து போ போராடணும்? நம்ம யாருக்கிட்ட போய் இதெல்லாம் ஒழிச்சிருங்க, மதுவை ஒழிச்சிருங்க அப்படின்னு நம்ம யாருக்கிட்ட சொல்லணும்? நாங்கள் முதலமைச்சர் ஆன உடனே முதல் கையெழுத்து மது ஒழிப்பு தான் அப்படின்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஏதாவது ஒரு டாஸ்மார்க்கில் ஓ இப்போ காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட்டு பத்து மணிக்குள்ளே முடிக்கிற டாஸ்மாக்கு நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கவே முடியாது. இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்மார்க் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் என்னன்னா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்மார்க் ஓப்பன்லேயே இருக்குது. எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது, எந்த விதமான ஒரு தாக்கமும் கிடையாது. ஒரு பாடல் வரிகள் கூட வரும். என்ன பாடல் வரின்னு பார்த்தீங்கன்னா, don't close the டாஸ்மார்க்குமா, at least open the back டோருமான்னு ஒரு பாட்டு வரும் மான் கராத்தே படத்தில் சிவகார்த்திகேயன் நடிச்சதில். அது உண்மையிலேயே அந்த பா படத்தில் அந்த பாட்டு ஒர்க் ஆச்சா இல்லையோ தெரியாது. இந்த வரிகள் வந்து தமிழ்நாட்டினுடைய மது ஆலைகளுக்கு வந்து மதுபான கடைகளுக்கு வந்து நூறு சதவீதம் ஒர்க் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. பன்னெண்டு ஒன்று ஆச்சுன்னா கூட அவங்க மேலே ரணகொடூரம் ஆயிடுவாங்க அரசியல்வாதிங்க, அந்த ஏரியாக்காரங்க. பன்னெண்டு மணிக்கு ஷார்ப்பாக பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கே சட்டர் ஓப்பன் பண்ணிடணும். பன்னெண்டு மணிங்கும் போதெல்லாம் சட்டர் வந்து மேலே டங்குன்னு அடிக்கணும். அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஓகே, அதை விடுங்க. அந்த பன்னெண்டு மணிக்கு முன்னாடி, எப்படி அந்த பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே அப்போ அதுக்குள்ள ஒரு வியாபாரம் இருக்குது. காலையில் அஞ்சு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரலும் ஒரு வியாபாரம் இருக்குது. அது வந்து இந்த பன்னெண்டு மணியிலிருந்து நைட்டு பத்து மணி வரலும் நடக்கு பார்த்தீங்களா வியாபாரம். அந்த வியாபாரத்தை விட அதிகமான வியாபாரம் நைட்டு பத்து பத்து ஒன்றுக்கு மேலே மறுநாள் காலையில் இப்போ பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது வரலும் நடக்குது பார்த்தீங்களா. அந்த டைமில் தான் வியாபாரம் அதிகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து இப்போ ஊர்லேருந்து ஒருத்தன் வர்றான், வந்து இறங்குறான், அவன் மதுப்பிரியர். இப்போ வந்து டாஸ்மாக்கு போகிறான், கடை சாத்திருச்சு, இது வருத்தத்தோட திரும்பி போவான். ஆனால் ஒரு குவார்டர் ஒன்று கொடுங்கண்ணா அப்படின்னு சொன்னால் ஒரு ஆஃபே தரம்பா, ஆனால் நூறுரூவா அதிகம் அப்படின்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான், அந்நேரத்துக்கு போதை வேணும், ஓகே புடி நூறுரூவா புடின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அந்த சரக்கை வாங்கிட்டு போய் அடிக்கிறான். இதே மாதிரி தான் ஒரு இப்போ சமீபத்தில் ஒரு அமைச்சர் கூட பேசியிருந்தார், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. காலையில் குடிக்கிறவனை பற்றி குடிகாரன்னு சொல்லாதீங்க, அவன் உடம்பு வலிக்காக குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காலையில் ஒருத்தர் பேசுனது, சமீபத்தில் ஒருத்தர் பேசினார் ஒரு அமைச்சர், அதை பற்றி நீங்களும் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அது போல தான் தமிழ்நாடு பூரா சந்து கடைகள், இந்த மாதிரி ஒதுக்குப்புறங்கள், நிறைய பார்கள், அனுமதி இல்லாமல் இயங்கக்கூடிய பார்கள் நிறைய ஒர்க் ஆகுது. எல்லா இடத்துலையும் டாஸ்மாக்கு பின்னாடி ஒரு கேட் இருக்கு. அந்த கதவுல இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்களுக்கு அங்கே சரக்கு கிடைக்குது. டைமிங் மாறி போயிட்டீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா எச்சா கொடுத்தா சரக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் கம்பல்சரி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றேன், நானே கண் கூட பார்த்துருக்கேன். எல்லா இடத்துலையும் நடக்குது. இந்த இடத்துல தான் நடக்குதுன்னே சொல்ல முடியாது, எல்லா இடத்துலையும் நடக்குது.
இதுக்கெல்லாம் எல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாமல் நடக்குமா, இல்லை அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடக்குமா, இல்லை அந்த ஏரியா கவுன்சிலரு, அந்த ஏரியா வட்ட செயலாளர், சதுர செயலாளர், மற்ற அந்த எம்எல்ஏ, அமைச்சர் இவங்களுக்கெல்லாம் தெரியாமலா அது நடக்கும்? எல்லாம் அது பார்க்காமலா இருப்பாங்க? என்னை போல எத்தனையோ பேர் இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க. நான் ஒருத்தன் தான் இந்த வீடியோ போட்டுருன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம். எனக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. தமிழ் அதாவது இப்போ இருக்கிற ஆட்சியில தான் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் தயவுசெய்து சொல்ல வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் எக்காரணத்து கொண்டு மீன் பண்ணாதீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியிலும் அதுதான் நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியிலும் அதுதான் நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியிலும் நடந்துச்சு. சாராயம் எண்ணிக்கை அரசாங்கம் எடுத்து நடத்த ஆரம்பிச்சதோ அன்னிலிருந்து இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து அடிக்ட் ஆகிற மாதிரி ஒரு சரக்கை அவங்க கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிரிட் அதிகமாகவும், அதாவது மெத்தனால் அதிகமாகவும் போட்டு ரொம்ப அந்த போதை ஏறிச்சுன்னா அது மீண்டும் நாளைக்கு நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பசி மாதிரி இப்போ வந்து போதையை வந்து கலந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போராட்டம் பண்ணுறதுங்கிறது வந்து மிக சிறந்த ஒரு தரமான ஒரு சம்பவம். இது வேண்டான்னு எக்காரணத்து கொண்டும் நானும் சொல்ல மாட்டேன், ஒரு நல்ல உள்ளம் படைத்த யாரும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் எதிர்த்து யாருகிட்ட போய் நம்ம இதெல்லாம் தடுத்து நிறுத்திருங்கன்னு நம்ம கெஞ்சணுமோ அவரையே கூப்பிட்டு இது ஓப்பன் பண்ணி வைங்கன்னு சொல்ற நேரம், நடப்பயணம் போகிற நேரம் ஐயா கிட்டேயே ஸ்டாலின் ஐயா இந்த மாதிரி வந்து டாஸ்மாக்கு நீங்கள் சாத்துங்க, இல்லைன்னா கோடான கோடி சக்கனங்கள்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பல தாய்மார்களோட தாலியெல்லாம் அறுபட்டிருக்கு, கனிமொழி அம்மா வந்து ஓட்டு கேட்கும்போது எத்தனையோ விதவைகள் ஆயிட்டாங்க, எனக்கெல்லாம் மனசெல்லாம் பதறுது, வயிறெல்லாம் எரியுதுன்னாங்க, ஐயா நீங்கள் இந்த மாதிரி சீக்கிரம் இந்த வந்து இழுத்து மூடிருங்க ஐயா, சாராய ஆலை நடத்திட்டு இருக்கிறவங்கள எல்லாத்தையும் அந்த ஆலையை நிறுத்த சொல்லிருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இது வந்து நம்ம ஏற்றுக்கக்கூடிய விஷயம். இவர் ந நடைபயணம் எதுக்கு போகணும்? நடைபயணம் போங்க வேண்டாம்னு சொல்ல, யாரை எதிர்த்து போறீங்க? இப்ப எடப்பாடி பழனிசாமி ஐயா ஆட்சியில் இருந்தாருன்னா நீங்க நடைபயணம், கூட்டணி கட்சியில் இருக்கிற நீங்க நடைபயணம் போய் அவரை எதிர்த்து நீங்க போராடலாம். இப்ப ஆட்சியே உங்க கையில் தான் இருக்கு. நீங்க பார்த்து நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்துனால இந்த டாஸ்மார்க் அனைத்தும் இழுத்து மூடப்படுகிறது, இனிமேல் எங்கேயுமே ஒரு சொட்டு மது இருந்துச்சுன்னா அவ்வளவுதான், அவனுக்கு குண்டர் சட்டத்துல போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷத்துல சொல்ல முடியாதா? ஒரு கையெழுத்து போட முடியாதா? நிஜமாலும் கேட்குறேன், ஏன் இப்படி வந்து மக்களுக்கு வந்து நீங்க என்ன மாதிரி ஒரு அரசியல் எங்களுக்கு கட்டமைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது எனக்கு மட்டும்தான் அந்த கேள்வி எழுதா, எல்லாத்துக்கும் எழுதான்னு சொல்லி தெரியல. இன்னொரு விஷயம் சொல்ல போனா, இந்த மதுவால எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, எத்தனையோ தாய்மார்கள் கண்ணீர் விட்டு டெய்லியும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இங்க ஒருத்தனும் பேச மாட்டான்.
இப்போ தேவை என்ன? அரசியலில் மீண்டும் நம்ம ஜெயிக்கணும். அரசியலில் மீண்டும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு தடையா இருக்கிறது ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், அது விஜய் மட்டும்தான். விஜயை திட்டணுங்கிறதுக்காக குறைஞ்ச பட்சம் பார்த்தாலும் ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல கீழே இறக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமான ஊடகங்கள் எல்லாம் விலைக்கு வாங்கி விஜய் வந்து எவ்வளவு ஒரு தரங்கெட்டத்தனமா பேச முடியுமோ அந்த மாதிரி தரங்கெட்டத்தனமா பேசி, அதாவது வந்து இவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து ஆப்போசிட்டா மாறிடும்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. டெஃபினெட்லி விஜய் நம்பரை எல்லாத்துக்குமே சொல்றேன், இது ஆப்போசிட்டா ஆகாது. இது வந்து அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவா தான் மாறும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்கெல்லாம் பேசுறது பொய்ன்னு சொல்லி உலகத்துக்கே தெரியும், பிறந்த குழந்தைக்கு கூட தெரியும் நீங்கெல்லாம் பேசுறது பொய்ன்னு. ஜனநாயகன் ஷூட்டிங் வச்சு எடுத்தான் அந்த க்ரௌட்லன்னு சொல்லிட்டு வாய் கூசாம சொல்றீங்க பார்த்தீங்களா? அப்படியே மீறி அவன் ஜன அவங்க ஜனநாயகம் ஷூட்டிங் எடுத்திருந்தா கூட இப்ப என்ன கிரௌடு, அவர் வந்து அவருக்கு இருக்கிற மாசம் இந்த கிரௌட்ல காட்டுறாரு, அவ்வளவுதான். அந்த பலி ஆகலைன்னா, ஆகாம இருந்திருந்தா இப்ப அந்த அது ஒரு ஷூட்டிங்னு சொல்லிட்டு நீங்களா ரசிப்பீங்களா, ரசிக்க மாட்டீங்களா? இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்கன்னா, நியாயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா நியாயத்தை இங்க ஒருத்தனும் பேச மாட்டான். இப்ப அவனுக்கு தேவை காசு. காசு இந்த டைம்ல கூவிக்கிட்டா தான், எலெக்ஷன் டைம்ல ஓட்டுக்கு காசு வாங்கிட்டா தான். மற்ற நேரத்துல போய் நீங்க அரசியல்வாதி கிட்ட ஒரு ரூபா வேண்டாம், ஒரு பைசா வாங்கிருங்க, வாங்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் வந்து அந்த அரசியல் நேரத்துல மட்டும்தான் அவனுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் தருவான். எதுக்கு? என் கட்சிக்கு ஓட்டு போடுங்கிறதுக்காக. மற்ற நேரத்தில் நீங்க போய் மனு கொடுத்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் நீங்க கொடுத்துட்டு வெளியே வர்றதுக்குள்ள நீங்க ஒரு டீ கடையில் போய் டீ குடிச்சீங்கன்னா அந்த கடையில் நீங்க கொடுத்த மனுவையே போண்டா படிச்சு கொடுப்பான். அந்த கா அந்த மாதிரி காலம் தான் இது. எந்த அரசியல்வாதியும் கரெக்டாக நடக்கிறதே கிடையாது. அதுக்கு ஒரு ஒரு உருத்தான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் எத்தனையோ அடிபட்டிருப்பீங்க மக்கள், பொதுஜனங்கள், அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நானும் கூட நிறைய இடத்துல போய் அந்த மாதிரிலாம் மனு கொடுத்து நான்லாம் ஏமாந்தி நிறையா வாட்டி வந்திருக்கேன். ஏன்னா மனு மனுவெல்லாம் இங்கே ஒரு விஷயமே கிடையாது. மனு வந்து வாங்கிறது அதெல்லாம் குப்பை தொட்டிக்கு குப்பையாக போகும், அது குப்பைக்கு மக்கி போகும், மக்கி மண்ணோட போயிடும். அதுக்கப்புறம் போய் இந்த நீங்கள் மண்ணள்ளியாக வந்து தூக்கி பார்க்க முடியும் மனு எங்கன்னு. அந்த மாதிரி தான் இப்போ காலங்கள் போயிட்டு இருக்கு. இன்னொரு சுருக்கமான விஷயம் சொல்லிடுறேன். இப்போ ஐயா நடைப்பயணம் போறாரு, அது ஒரு நல்ல ஒரு திட்டம், உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு சூப்பரான திட்டம். அதுக்கு பதிலாக அந்த நடைப்பயணத்தை பன்னெண்டு நாள் முடிச்சுட்டு நேராக அந்த மூணு தலைவர்களை கூப்பிட்டு சாமி சாமியே இருப்பீங்களாமா, இந்த உலகத்துக்கு வந்து போதையில்லா தமிழகம், எங்கேயும் பெட்டிக்கடை முதல் கொண்டு பெரிய மளிகை ஸ்டோர் வரையிலும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய குட்கா பொருட்கள், பாக்கு பொருட்கள், அதாவது புகையிலை பொருட்கள், உடம்புக்கு கேடு விளைவிக்கும், கேன்சரை விளைவிக்கக்கூடும் நிறைய பொருள்கள் வந்து க கஞ்சா, அபின்னு, சா கஞ்சாவில் சாக்லேட்டு, லிக்விடு எத்தனையோ வந்துருச்சு. மக்கள் இன்னும் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. அது ஒரு போதை தான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தன்னோட உடம்பை தானே வருத்திக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சில என்ன சொல்றது, இந்த குடி, இந்த கஞ்சா, போதை, அபின்னு, இந்த குட்கா, மட்கா, இந்த மசாலா, இந்த புகையிலை, இதெல்லாம் இருக்கிறதுனால தான் வடக்கனுங்க இங்கே அதிகமாக வராங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க குடிச்சிட்டு ரெண்டாவது நாள் வந்து குடிக்க அடிமையாகி அடுத்து பத்து நாள் ஒரு பத்து ரூபா கிடைக்குமா பத்து ரூபா கிடைக்குமான்னு எல்லாத்துக்கிட்டும் கேட்டு நம்ம தமிழன் குடிகாரன் ஆயிட்டான். இந்த கேப்பை பயன்படுத்தி தான் வடக்கம் பூரா தமிழ்நாட்டில் வந்து இறங்கிட்டான். இவன் சொன்ன நேரத்துக்கு வேலைக்கு போக முடியல, சொன்ன நேரத்துக்கு செய்கிற வேலையை செஞ்சு கொடுக்க முடியல. இதனால் முதலாளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, வடக்கணுங்களை இறக்கி அவங்ககிட்ட வேலை வாங்கிட்டு அவங்க அவனுக்கு வந்து காசு கம்மியாக கொடுத்து அவனுக்கு கூடயே வச்சுக்கிறானுங்க. இது எவ்வளோ பெரிய ஆபத்தில் முடியும் தெரியுமா? இது வந்து ஒரு நாளைக்கு இந்த தமிழ்நாடு வந்து வடக்கன் நாடாக மாறுறதுக்குள்ள தயவு செய்து சொல்கிறேன், இந்த இந்த டாஸ்மாக்கு, இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா தமிழ்நாட்டு இனிமேல் வரக்கூடிய இளைஞர்களாவது அதாவது ஒரு ஆரோக்கியமான இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இது வந்து நான் அரசியல் பதிவை தான் இதை எடுக்கலாம்னு நான் நினச்சேன். ஐயா வைகோ ஐயா வந்து என்ன சொல்றது, தெரிஞ்சே பண்றாங்களே மக்களை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லலாம்னு தான் நான் வந்தேன். ஐயா போறப்ப விஷயம் நல்ல விஷயம்தான். நல்ல விஷயமா இருந்தாலும் கடைசி நாட்கள்ல அந்த பன்னெண்டாம் பன்னெண்டு நாள் முடியும் போது கண்டிப்பா முக்கியமான மூணு தலைவர்கள்னு சொன்னார் பார்த்தீங்களா. யார் யார் கூப்பிடுவாருன்னா, உதயநிதி ஐயாவை கூப்பிடுவாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்தி ஐயாவை கூப்பிடுவாரு. அடுத்தது யாரப்ப கூப்பிடுவாருன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாலும் சொல்கிறேன், என் மனசாட்சிப்படி உண்மை, திருமாவளவன் ஐயாவை கூப்பிடுவார். இவங்க மூணு பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சு தான் அவர் வந்து பேட்டி நடத்துவார் நான் நம்புகிறேன். அவங்க மூணு பேருமே மதுவுக்கும் போதைக்கும் எதிரானவங்க தான். அவங்கள வச்சு கூட இது வந்து ஐயா முதலமைச்சர் ஐயா கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போய், சார் இந்த மாதிரி ஏற்கனவே அழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் முழுசும் அழியிறதுக்குள்ள தமிழ்நாட்டை கொஞ்சமாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நீங்கள் வந்து இந்த மது பழக்கத்தை ஒழிங்க. அட்லீஸ்ட் இந்த குறுக்கு சந்தில் நடக்கக்கூடிய வியாபாரத்தையாவது ஒழிங்க. அதை தான் வந்து ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சு பெண்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு ஒவ்வொரு வீட்லேயும் ரொம்ப சிரமப்படுறாங்க. நான் வந்து இதை வந்து ஒரு கோரிக்கையாகவே நான் வைக்கிறேன் நம்ம சேனலில். ஓகே, அவரோட நடைப்பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். அதுபோல் வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன், போதையில்லா தமிழகம் படைப்போம்னு சொல்லிட்டு வாயில சொன்னால் பத்தாது, அது செயலில் காட்டணும். நன்றி, வணக்கம்.